சாம்பார். ஓ, இன்னும் ஞாபகம் வச்சிருக்கீங்களா? காலையில முள்ளங்கி சாம்பார், காலையில வந்து இட்லி சாம்பார், கத்திரிக்காய் சாம்பார், மதியம் வந்து முள்ளங்கி சாம்பார். தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. மாமா கூட்டிட்டு போக மாட்டேங்கிறார். மாமாவும் கூட்டின்னு போக மாட்டாரு, யாரும் கூட்டின்னு போக மாட்டாங்க பக்கமா இருந்தாலும். அக்கா நீங்க அழகா இருக்கீங்க. Thank you Shalini, thank you. நீங்க உங்க பேச்சு கூட ரொம்ப அழகா இருக்கு. நான் போவேனே வடபழனி. அப்படியா? அதுதான் சொல்றேன்ல, என்னால போக முடியல பார்த்தீங்களா? அதுதான். அப்புறம் பாண்டிச்சேரியில தான் இருந்தேன். விநாயகர் தெரி கோயில் தெரியுமா? அது மண மணக்குள விநாயகர் கோயில், ரொம்ப ஃபேமஸான கோயில். நான் போனதே இல்லை. கல்யாணம் ஆன அப்போ ஒரு நாள் போனேன், அவ்வளோதான். இப்போ கூட போறான போக முடியல, என்ன பண்றது? சரி வாங்க அக்கா, நான் கூப்பிட்டு போறேன். கூப்பிட்டு போறதுக்கு ஆள் இல்லைன்னுலாம் கிடையாது, சுச்சுவேஷன் செட் ஆகல, வேற மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது. நல்லா சாப்பிடுங்க தம்பி. எஸ், ஆமா. யார் நினைத்தாலும் போக முடியாது, அந்த ஆண்டவன் நினைத்தால் மட்டுமே போக முடியும். இப்படிதான் சொல்ல வரீங்க மேடம். கரெக்ட். புடிச்சிட்டார்ல பாயிண்ட. இதுக்கு தான் அந்த மாதிரி டக்கு டக்குன்னு புடி பாயிண்ட் அடிக்கணும். பாண்டிச்சேரியா? அங்க எங்க பாண்டிச்சேரியில மேட்டுப்பாளையம். மூர்த்தி நாளைக்கு வரட்டும், தோப்பு கண்ண. ஆமா, இல்ல என்னன்னு தெரியலையே, என்ன காரணம் தெரியலையே. ரெண்டு நாளா சரியா வரல அவரு. ஏதோ நினைக்கிறேன் வர முடியாத சுச்சுவேஷன் நினைக்கிறேன். வரட்டும், வந்தாருன்னா கேட்டு ஒரு ஒரு நாற்பது தோப்பு கரணம் போட வச்சிருவோம், சரியா? விட போறது கிடையாது. ம், மேட்டுப்பாளையமா? Okay okay. ம், மேட்டுப்பாளையம்னுட்டு நீங்க ஊட்டியில போய் தேடாதீங்க, ஊட்டியிலுமே ஒரு மேட்டுப்பாளையம் இருக்குது. ம், கதிர்காமம் செடல் தெரியுமா? செடல் பாண்டிச்சேரியில ஊ ஊசி மாதிரி குத்துவாங்களே செடல், வேண்டுதல். போன வருஷம் கூட நான் போயிருந்தேன் செடலுக்கு. இந்த வருஷமும் நான் போவேன். போன வருஷம் போகல, அதுக்கு முந்தின வருஷம் போயிருந்தேன். மணிகண்டன் சார் என்ன சாப்பிட்டீங்க? சாரி கேட்கவே இல்லை, என்ன சாப்பிட்டீங்க? நம்ம புள்ள குட்டியெல்லாம் வேற பெத்து வச்சிருக்கோம். ஆமா. சரண் மஞ்சு வா வா. என் பேர் என் ஃப்ரெண்டு, என்னுடைய ஃப்ரெண்டோட என் ஃப்ரெண்டோட தங்கச்சி சரண் மஞ்சு, அவ கூட பாண்டிச்சேரி தான். அக்கா சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் செல்லம், நீ சாப்பிட்டியா? என்ன பண்ற? யாரோ உள்ள இருந்து ஹார்ட் விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, பறக்க விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆஹ் வெளியே வந்து விட மாட்டாங்க ஹார்ட்டை. ம், சாப்பிட்டியா மஞ்சு? என்ன சாப்பிட்ட?
புள்ள குட்டி வச்சிருந்தாலும் சரி வச்சுக்கலனாலும் சரி போக முடியாது. காலத்தின் கொடுமை. பார்த்தீங்களா? ஷாலு ரோஸ் ரோஸ் யாருக்கு ரோஸ் வேணும்? சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்டீங்க? சாம்பார். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நிறைய பேர் வீட்டுல சாம்பார் தாங்க. அது ஏன் வெள்ளிக்கிழமை மட்டும் தான் சாம்பார் வைக்கணும்? எதனா சட்டமா? கோமதி வாங்க, வணக்கம். எஸ்கே பாலாசகோ வணக்கம் வணக்கம். என்ன கோமதி ஹாய்ன்னு சொல்றீங்க? ஆமா கோமதி இவரு தான் கேட்டார் உங்களை. ஆமா. ம் எங்க நம்ம கோமதி வரல? கோமதி வலிச்சா சொல்றியா? கோமதி வலிச்சா சொல்ல போகுது. எனக்கு வணக்கம் சொன்னதுக்கு கோடான நன்றி சார். அப்படி கிடையாது, நீங்க ஃபர்ஸ்ட் வந்து கோமதிக்கு தான் வணக்கம் சொன்னீங்க. அதுல இருந்து என்ன தெரியுது? நீங்க போ வெளியே இருந்தே நோட் பண்ணிட்டு கோமதி வந்திருக்காங்களான்னு பார்த்துட்டு உள்ள வந்து என்ட்ரி கொடுத்துருக்கீங்க. ம் இருக்கட்டும். ஹாய் பாலா. ம் இருக்கட்டும் இருக்கட்டும். கரெக்டா? எனக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஜோசியம் தெரியும். Hi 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 hi. இது நூறு சதவீதம் உண்மை. அதுதான் நான் தான் சொல்லிட்டேன்ல எப்படின்னு. அப்புறம் இது கூட தெரியலன்னா உங்க கூடலாம் குப்பை கொட்ட முடியுமா? சொல்லுங்க சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. தெரிஞ்சு வச்சுக்கணும்ல, இல்லைன்னா தள்ளுறது ரொம்ப.